ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா நெய் உருக்குவது எப்படி, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து ஒரு மாசம் எடுத்து வந்து பாலாடை. இந்த பாலாடையில ஏக்கிறதுக்கு முன்னாடி லைட்டா உள்ள தயிர் விட்டுருக்காங்க. தயிர் விட்டு பாலாடை எடுத்து ஒரு மாசமா சேர்த்த உடனே இந்த மாதிரி கட்டியா வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பாலாடை சேர்த்து வச்சது வந்து ஒரு பாத்திரத்துல ஒரு எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மக்கால இதை கடையணும். நான் லைட்டா அந்த பாத்திரத்துல இருந்து தண்ணி ஊற்றி அலசி அதோட சேர்த்துக்கிறேன். இது வந்து தயிர் கடையிற மத்து. இதை வச்சு இப்ப கடையணும். நல்லா கடையணும். இது கடைஞ்ச உடனே வெண்ணெய் வரும். நல்லா இப்படித்தான் கடையணும். தயிர் மத்தை வச்சு இப்படி கடையணும். அப்பதான் வெண்ணெய் சீக்கிரம் கிடைக்கும். இந்த மாதிரி வீட்லயே பாலாடை எடுத்து வச்சுட்டா நம்ம வீட்லயே நெய் உருக்கிக்கலாம். கடையில வாங்கணும்னு தேவை கிடையாது. இந்த நெய் வந்து நல்லா ஸ்மெல்லா இருக்கு, நல்லா வாசனையா இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா வெண்ணெய் வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா தான் சேர்க்கணும். வச்சுட்டு நம்ம இப்படிலாம் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சா நம்மளுக்கு வெண்ணெய் கிடைக்காது. இந்த மாதிரி உருட்டிட்டு தான் செய்யணும். இப்ப பாருங்க, நல்லா வெண்ணெய் பபிள்ஸ் விட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க. பபிள்ஸ் விடுது. வெண்ணெய் இப்பதான் வர ஸ்டார்ட் பண்ணிருக்குது. இந்த மாதிரி நல்லா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கை வலிச்சிச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி தொட்டு அதுல நல்லா செய்யணும். இது நம்ம எப்படி செஞ்சுட்டே இருக்கிறது, கை வலிக்கிறதுன்றதுக்காக மிக்சியில போட்டு அடிச்சு பார்த்தா வெண்ணெய் வரல. அதுக்கு பதிலாக ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் எடுத்துட்டு இதை ஊத்திட்டு நம்ம ஷேக் பண்ணிட்டே இருந்தோம்னா, எந்த சைடு வேணாலும் ஷேக் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அதுல வெண்ணெய் கிடைக்குது. நாங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ நான் ஹார்லிக்ஸ் பாட்டில ஊத்தி வெண்ணெய் எடுக்க போறேன். இந்த பாட்டில ஒரு முக்கால் பாட்டிலுக்கு குளுக்குற மாதிரி அளவுக்கு ஊத்திக்கிறேன். நான் இவ்வளவு எடுத்துருக்கிறேன். இதுல இப்ப எப்படி வெண்ணெய் எடுக்குதுன்னு காட்டுறேன். டப்பால ஊத்திட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டேன். நல்லா டைட்டா க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்ப நான் குளுக்குறேன். எப்படி வேணாலும் குளுக்கலாம். நல்லா குளுக்கணும்.
இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணணும். அதுல கடையிறதுக்கு கை வலிக்கிறதுன்றதுனால இந்த டெக்னிக் ஃபாலோ பண்றாங்க. இது பாருங்க, நம்மளுக்கு கொஞ்சம் வெண்ணெய் கிடைச்சிருக்குது. நல்லா பபிள்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி இன்னும் ஷேக் பண்ணணும். எனக்கு வந்து இந்த டப்பால வந்து மூடி கொஞ்சம் லூஸா இருந்தது, அதனால நான் இப்ப வேற இதுல மாத்திக்கிட்டேன். இதுல இப்ப நான் ஷேக் பண்றேன். நல்லா நான் ஷேக் பண்ணணும். இப்ப பாருங்க, ஓரளவுக்கு வெண்ணெய் கிடைச்சிருக்கு. ஆனா இன்னும் நல்லா ஷேக் பண்ணணும். இப்ப பாருங்க, அந்த பாத்திரத்துல செஞ்சதுல வந்து நல்லா வெண்ணெய் கிடைச்சிக்குது. நல்லா நிறைய வந்திருக்கு பாருங்க வெண்ணெய். இன்னும் கொஞ்சம் செய்யணும். நல்லா நிறைய வெண்ணெய் கிடைச்சிருக்குது. அந்த சைடு வந்து பாத்திரத்துல மக்க வச்சு கடையிறாங்க. இந்த சைடு வந்து சும்மா ட்ரையலுக்காக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுன்றதுக்காக ஹார்லிக்ஸ் பாட்டில் எடுத்து ஷேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்க வச்சிருங்க. இப்ப நம்மளுக்கு வெண்ணெய் கிடைச்சிருச்சு. அந்த வெண்ணெயை மட்டும் இப்ப நான் எடுத்து தனியா ஒரு பாத்திரத்துல வைக்கிறேன். அந்த வெண்ணெயை மட்டும் தனியா அப்படி எடுக்கிறாங்க, கைட்ட உருட்டி உருட்டி எடுக்கிறாங்க. அந்த வெண்ணெயை மட்டும் தனியா எடுத்து வச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கண்ணாடி பாட்டில்ல போட்டு நான் ஷேக் பண்ணதுலயும் வெண்ணெய் கிடைச்சிருக்குது. நான் கொஞ்சம் தான் ஊத்துனேன், அதனால எனக்கு கொஞ்சம் வெண்ணெய் தான் கிடைச்சிருக்குது. எவ்வளவு வெண்ணெய் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நெய் நம்ம வீட்லயே ரெடி பண்ணலாம். இப்போ இந்த வெண்ணெயெல்லாம் எடுத்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு தான் நெய் உருக்கணும். உடனேயும் உருக்கலாம், ஆனா நான் வந்து நாளைக்கு தான் நெய் உருக்க போறோம். இப்போ எல்லா வெண்ணெயும் எடுத்தாச்சு. இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு தான் நெய் உருக்கணும். இப்போ வந்துட்டு வெண்ணெய் ஒரு பவுல் நிறைய கிடைச்சிருக்குது. எதுக்காக இதை ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்கன்னா, அந்த மோர் வந்து அடியில தண்ணியா இருக்குது. ஸோ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு நெய் உருக்கணும்னா கட்டியா இருக்கும், நெய் உருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் செய்யறாங்க. பாருங்க வெண்ணெய் எவ்வளவு நிறைய கிடைச்சிருக்குன்னு. இப்போ நம்மளுக்கு வெண்ணெய் தனியா தயிர் தனியா கிடைச்சிருச்சு. அந்த வெண்ணெய் இதுல இருந்து எடுத்த உடனே மோர் எவ்வளவு மோர் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. இது தாளிச்சு நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், குடிச்சுக்கலாம். ஆனா இதுல உப்பு போடாதனால இப்போதைக்கு இது சப்புன்னு இருக்கு.
தயிர் மோர் தனியா vennai தனியா கிடைச்சிருக்கு. இப்போ எப்படி வந்து பாலாடை வந்து எடுத்து vennai எடுக்கிறாங்கன்றதுக்காக ஃபர்ஸ்ட் சும்மா சொல்லி காட்டுறேன். இதுல கொஞ்சோண்டு தயிர் உர ஊற்றி வச்சிருக்கிறாங்க. இதுல இந்த பாலாடை இதுல தெரியுதுல, இந்த ஆடை எடுத்து அதுல போடுறாங்க. இந்த மாதிரி நல்லா பாலாடை எடுத்து இந்த தயிர்ல போட்டு அது கட்டியானோடனே vennai எடுக்கிறாங்க. ஒரு மாசம் இந்த மாதிரி எடுத்து சேர்க்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளும் வீட்லயே ட்ரை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லுங்க. இப்போ வந்துட்டு நான் உடனே நெய் உருக்கிறதுக்காக இந்த vennai வந்து ஃப்ரீசரில் வைக்கிறேன். ஃப்ரீசரில் வச்சு ஒரு 3 மணி ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு இதில் நெய் உருக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த vennai ஃப்ரீசருக்குள்ள வைக்கிறேன். ஃப்ரீசருக்குள்ள வச்சுட்டேன். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் எடுத்து இதை நெய் உருக்கிறேன். பாருங்க, நம்மளுக்கு vennai வந்து நல்லா கட்டியாக கிடச்சிருச்சு. ஃப்ரிட்ஜில் 3 ஹவர்ஸ் வச்சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம நெய்யை உருக்குவோம். இப்போ நான் அடுப்பில் வானல் வச்சுட்டேன். கொஞ்சம் சூடு ஏறட்டும். வந்து இந்த வானல்ல சேர்த்துக்கிறேன். இந்த பவுல் சேஃபுக்கு வந்திருக்கு. நம்மளுக்கு இந்த பாக்ஸ் மாதிரி இருந்தா அதுல கூட வச்சுக்கலாம். அடுப்பு சிம்மில் தான் வைக்கணும். இப்போ லைட் லைட்டா உருக ஆரம்பிக்குது. இது எல்லாமே வீட்டுல ரெடி பண்ணதுதான். இந்த கடையில வாங்கணும்னு நம்மளுக்கு தேவை கிடையாது. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். பாருங்க, நல்லா உருகி வருது.
3 நாள்.
நல்லா உருகி வந்துட்டு இருக்கு. நெய் ரெடி ஆகிறதுக்கு இந்த ஒயிட் எல்லாம் போயிடணும். நல்லா அடுப்புலயே கொதிக்க விடணும். என்ன விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு vennai நல்லா உருகிடுச்சு. எல்லாமே உருகிடுச்சு. எல்லாமே உருகி நல்லா நெய் ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினா நல்ல வாசனையா இருக்கு. வீடே கமகமன்னு இருக்கு. நெய் வருகிறது. நல்ல ஸ்மெல் வருது. கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்கட்டும்.
பாருங்க, நல்லா நெய் ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்ச நேரம் குதி விடணும். நெய் நம்ம கடை நெய்க்கு வீட்டில் செய்கிற நெய்க்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பாருங்க. கடை நெய்யில் வந்து நல்ல ஸ்மெல் வரும், டால்டா அதெல்லாம் போடுறதுனால. ஆனால் இந்த ஸ்மெல்லு வந்துட்டு நல்லா இருக்குது. நம்மளும் இந்த மாதிரி பாலாடையை எடுத்து சேர்த்து வச்சுட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, நெய் சேஃப் கலராக வந்துகிட்டு இருக்கு நல்லா. நான் வந்து வெண்ணெய் நிறைய சேர்த்தேன், அது உருகி உருகி எவ்வளோ கம்மியாக வந்துருச்சுன்னு பாருங்க. இன்னும் இதோட கொஞ்சம் குறையணும். நம்ம ஒரு 2 மாசத்துக்கு எடுத்தோம்னா நம்மளுக்கு ஒரு டப்பா நிறைய கிடைக்கும். இது ஒரு மாசத்துக்கு சேர்த்ததுதான். நல்ல ஸ்மெல்லு. பாருங்க, நெய் நல்லா உருகிருச்சு, வெண்ணெய் நல்லா உருகிருச்சு, நெய் உருகலை. நெய் தெரியுது, நல்லா உருகிருச்சு வெண்ணெய். இன்னும் கொஞ்சம் உருகணும். பாருங்க, கலப்படம் இல்லாத ஒரிஜினல் நெய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வீட்லயே தயாரான நெய் ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையா இருக்கு, ஸ்மெல் சூப்பரா இருக்கு. இப்போ வந்துட்டு நான் வாசனைக்காக இன்னும் கொஞ்சம் வாசனை வரணுன்றதுக்காக முருங்கைக்கீரை ஆட் பண்றேன். பாருங்க, கலப்படம் இல்லாத ஒரிஜினல் நெய் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வீட்லயே தயாரான நெய் ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையா இருக்கு, ஸ்மெல் சூப்பரா இருக்கு. இப்போ வந்துட்டு நான் வாசனைக்காக இன்னும் கொஞ்சம் வாசனை வரணுன்றதுக்காக முருங்கைக்கீரை ஆட் பண்றேன். நான் முருங்கைக்கீரை வாசனைக்காக போடுறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்மெல் நல்லா டேஸ்டா இருக்கு நெய்.
என்ன பேசுற தானே? அது சொல்லு, நீ சொல்லு. எப்படி மதுரைக்காரி நானும் அது சொல்ல.
அந்த முருங்கைக்கீரையோட வெடிப்பு சத்தம் வந்தோன்னா அதெல்லாம் அடங்கிருச்சு. இதை அப்படியே எடுத்து சாப்பிடலாம். இப்போ நான் அந்த முருங்கைக்கீரை எல்லாம் எடுத்துக்கிறேன்.
அந்த வாசம் பாரு, நம்ம வாங்குற அந்த மாவு மாதிரி வாங்குறோம்ல, அதுக்கு இதுக்கு அந்த வாசத்தை பாரு. ஒரிஜினல் நெய் அப்படியே வாசம் அப்படியே இருக்கும். இப்போ அதுல வந்து என்ன வாசம் வந்துச்சு? அது எடுக்க.
இப்போ நம்மளுக்கு ஒரிஜினல் நெய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம தனியாக வடிகட்டி வேற ஒரு பவுலில் மாற்றிட்டு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். நான் வந்து இந்த ஒரு பவுல் நிறையா வெண்ணெய் எடுத்திருந்தேன். அந்த வெண்ணெய் உருக்குனதுக்கப்புறம் நம்மளுக்கு இவ்வளோதான் நெய் கிடச்சிருக்குது. ஸோ நம்ம வெண்ணெய் எவ்வளோக்கு நிறையா எடுத்தாலும் நம்மளுக்கு நெய் வந்து கொஞ்சமாக தான் கிடைக்கும். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லை. இப்போ நம்மளுக்கு நெய் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஸ்மெல் வருது. இந்த முருங்கைக்கீரையெல்லாம் அதில் இருக்குது, அதை எடுத்துடணும். நல்லா ஃபில்டர் பண்ணிட்டேன் பாருங்க. இது வந்து கடையில் வாங்கின நெய். இந்த பாட்டில் நிறையா 100 ரூபா. இது வீட்டில் செஞ்ச நெய். பட் இதுக்கும் இதுக்கும் ஸ்மெல்லு வந்து வேறு டிஃப்ரெண்ட் ஆகுது. இது என்ன சொல்றது, இது வந்து டால்டா ஸ்மெல் வருது இதில். ஆனால் இதில் அப்படி வரல. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.